Good morning to all. Kumbakonam Madras IAS Academy. So தினசரி நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போறோம். எந்த டேக்கானது அப்படின்னா ஜனவரி 11க்கான நடப்பு நிகழ்வுகள் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்மளோட நடப்பு நிகழ்வுகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஷெடியூல் அதை பேஸ் பண்ணி டெய்லி நியூஸ் பேப்பர்லேருந்து நம்ம current affairs ஐ வந்து செக்ரிகேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேஸ் பண்ணி டுடே என்னென்ன current affairs இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு இம்பார்ட்டன்டான டே என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 11 நேஷனல் மில்க் டே. ஸோ ஒரு ஒரு வருஷமும் ஜனவரி 11 நம்ம என்ன டேவா அனுசரிக்கிறோம் அப்படின்னா நேஷனல் மில்க் டேவா நம்ம வந்து அனுசரிக்கிறோம். அதே மாதிரி இரண்டாவது டே எதுன்னு பாத்தீங்கன்னா thank you அப்படிங்கிற டே. ஸோ ஜனவரி 11 ஒரு ஒரு வருஷமும் நம்ம என்ன டே செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா thank you டே நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ மூன்றாவதாக அதே ஜனவரி 11 international party at work day அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ முதல் டே எதுன்னு பார்த்தோம்னா நேஷனல் மில்க் டே, ரெண்டாவது டே எதுன்னு பாத்தீங்கன்னா thank you day, third international party at work day அப்படிங்கிறத ஜனவரி 11 நம்ம அனுசரிக்கிறோம். ஸோ நான்காவது தினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சேம் அதே ஜனவரி 11ல ஹெரிடேஜ் ட்ரெஷர்ஸ் டே அப்படிங்கிற டே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஜனவரி 11ஆம் தேதி ஹெரிடேஜ் ட்ரெஷர்ஸ் டே அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். ஸோ மொத்தமா இன்னைக்கு மட்டுமே 4 டே பார்த்திருக்கோம். என்னென்ன டேஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா first day national milk day, ரெண்டாவது thank you டே, மூன்றாவது international party work day, fourth one heritage treasures day அப்படிங்கிறத இது நாலுமே ஜனவரி 11க்கான டேஸ், இம்பார்ட்டன்டான டேட். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கிரீடம் 2024 அப்படிங்கிற விருது. ஸோ அலோ ஹெஃப்எம் நேயர்கள் சார்பாக சிறந்த அரசியல் ஆளுமைக்கான கிரீடம் 2024 அப்படிங்கிற விருதுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ அலோ ஹெஃப்எம் நேயர்களால் சிறந்த அரசியல் ஆளுமைக்கான கிரீடம் 2024 விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதற்கான விருதை வந்து சென்னை தலைமை செயலகத்தின் எஃப்எம் தலைமை செயலர் அலுவலர் இருக்கக்கூடிய எஸ்.கே. ரமேஷ் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா நேற்று வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கியிருக்காரு. சோ அப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கிரீடம் விருது யார் மூலமா கிடைச்சிருக்கு அப்படின்னா எல்ஓஎஃப்எம் நேயர்கள் சார்பாக சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருதை வந்து அவர் இந்த வருஷம் வாங்கியிருக்காரு. ஸோ எஃப்எம்மோட தலைமை செயலராக இருக்கக்கூடிய எஸ்.கே. ரமேஷ் இதனைத்தி சென்னையில இருக்கக்கூடிய தலைமை செயலகத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கியிருக்காரு.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளா. சோ உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாஜ்ல நடைபெறும் மகா கும்பமேளா தொடர்பான தகவல்களை வந்து யார் ஒளிபரப்பு செய்யறதுக்காக பர்மிஷன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பிரசார் பாரதி கும்ப பவானி ரேடியோ வந்து தொடங்கியிருக்காங்க. சோ 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிரயாக்ராஜ்ல மகா கும்பமேளா அப்படிங்கிறது நடைபெறுது. அதே மாதிரி இந்த 2024க்கான இந்த மகா கும்பமேளா ஒளிபரப்பு நிகழ்ச்சியை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பிரசார் பாரதி கும்பவாணி அப்படிங்கிற ரேடியோ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வாங்கியிருக்காங்க. சோ உத்தரப்பிரதேச மாநிலத்தோட முதல் மந்திரியா இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணாரு அப்படின்னா இந்த விழாவை தொடங்கி வச்சிருக்காரு. உலகின் மிகப்பெரிய விழாவான இதனில் வந்து பல சாதுக்கள், துறவிகள் என 45 கோடி பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா கலந்து கொள்றதுக்காக இருக்காங்க. சோ அப்ப 12 வருஷத்துக்கு ஒரு முறை என்ன நடைபெறுது அப்படின்னா மகா கும்பமேளா அப்படிங்கிறது நடைபெறுகிறது. இது எங்க சிறப்பா கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ்ல கொண்டாடப்படக்கூடியது. இவங்களுக்கான ஒளிபரப்பை இந்த வருஷம் யார் பண்ண போறா அப்படின்னா பிரசார் பாரதி கும்பவாணி அப்படிங்கிற ரேடியோ வந்து தொடங்கியிருக்காங்க. இதை உத்தரப்பிரதேச மாநிலத்தோட முதல் மந்திரியா இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் வந்து தொடங்கி வைக்கிறார். உலகின் மிகப்பெரிய விழாவான இந்த மகா கும்பமேளால பல சாதுக்கள், துறவிகள்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 45 கோடி பேர் என்ன பண்ண இருக்காங்கன்னா இந்த விழால கலந்து கொள்ள இருக்காங்க. சோ நெக்ஸ்ட், அயர்லாந்துக்கு எதிரான முதலாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி. அயர்லாந்துக்கு எதிரான முதலாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி நேற்று நடந்தது. இந்த போட்டியில இந்திய அணியோட இந்திய பெண்கள் அணியின் கேப்டனா இருக்கக்கூடிய ஸ்மிருதி மந்தனா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 41 ரன்கள் எடுத்து இந்திய பெண்கள் அணி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சாம்பியன்ஷிப் வந்து வாங்கியிருக்காங்க. இதன் மூலமாக இந்திய அணி பெண்கள் அணியோட கேப்டனா இருக்கக்கூடிய ஸ்மிருதி மந்தனா சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில 4000 ரன்கள் கடந்து இரண்டாவது இந்திய வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சோ அயர்லாந்துக்கு எதிரான முதலாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி நேற்று நடந்தது. இதுல இந்திய பெண்கள் அணி என்ன வாங்கியிருக்காங்க அப்படின்னா சாம்பியன்ஷிப் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ இந்திய பெண்கள் அணியோட கேப்டன் யாருன்னா ஸ்மிருதி மந்தனா. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சர்வதேச ஒரு நாள் போட்டியில 4000 ரன்களை கடந்த இரண்டாவது இந்திய வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க ஸ்மிருதி மந்தனா. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மின்மதி 2.0 அப்படிங்கிற செயலி. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மின்மதி 2.0 அப்படிங்கிற செயலி வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. ஸோ மின்மதி 2.0 செயலி யாருக்காக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மின்மதி 2.0 அப்படிங்கிற செயலி யாருக்காக அப்படின்னா சமுதாயம் சார்ந்த அமைப்புகள், அரசு திட்டங்கள், நிதி மேலாண்மை, நிர்வாகம் போன்ற தலைப்புகளில் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு காணொலி வாயிலாக என்ன பண்ணப்பட போகுது அப்படின்னா பயிற்சிகள் அப்படிங்கிறது அளிக்கப்பட உள்ளது. அப்போ இந்த மின்மதி 2.0 அப்படிங்கிற செயலி யாருக்காக அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக தொடங்கப்பட்டது. அவங்களுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா சமுதாயம் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய அரசு திட்டங்கள், நிதி மேலாண்மை, நிர்வாகம் போன்ற தலைப்புகளில் அவர்களுக்கு காணொலி வாயிலாக பயிற்சி அளிக்கப்பட விடுறாங்க தமிழ்நாடு அரசு. இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணார் அப்படின்னா நேற்று தொடங்கி வைத்தார். சோ அப்போ மின்மதி 2.0 அப்படிங்கிற செயலி யாருக்காக அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு காணொலி வாயிலாக கீழே இருக்கக்கூடிய திட்டங்கள்ல பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த மின்மதி 2.0 அப்படிங்கிற செயலி. 27 வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு விருது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் ஜனவரி 9ஆம் தேதி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினமா செலிப்ரேட் பண்றோம். அந்த மாதிரி இந்த வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்ண இந்த வெளிநாட்டு வாழ் இந்திய விருதுல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேத்தி ஒடிசால இருக்கக்கூடிய புவனேஸ்வர்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா முக்கியத்துவம் வாய்ந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு விருதுகளை வழங்கியிருக்காங்க. அதுல முக்கியமா யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா பொது விவகாரங்கள் பிரிவுல டிரினிடாட் அண்ட் நாட்டு அதிபரான கிறிஸ்டின் கர்லா கங்லூவுக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா விருது வழங்கியிருக்காங்க. எதன் அடிப்படையில அப்படின்னா வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான அடிப்படையில. சோ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று புவனேஸ்வர்ல பொது விவகாரங்கள் பிரிவில் டிரினிடாட் அண்ட் நாட்டு அதிபரா இருக்கக்கூடிய கிறிஸ்டின் கர்லா கங்கல்லூவுக்கு விருதுகளை வழங்கியிருக்காங்க. அதனை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அஜய் ராணே, அதே மாதிரி ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மரியலனா, கிர்கிஸ்தானை சேர்ந்த பிரேம்குமார், இந்த மாதிரி 27 பேருக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வெளிநாட்டு வாழ் இந்தியருக்கான விருதை வந்து புவனேஸ்வர்ல வந்து நேத்தி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கியிருக்காங்க.